Hi friends, welcome to Valli lifestyle. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நேற்று எடுத்த வீடியோ தான். சித்திரை 1ஆம் தேதி காலைலேருந்து நைட்டு வரையும் என்னோட ரேண்டம் ரொட்டீன் வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் என்னாச்சு லாங் வீடியோ 10 நாள் ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்டிங்க. அதுக்காகனே இந்த வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி ஹஸ்பண்டுக்கு வந்து ஃபஸ்ட் ஷிஃப்ட்டு, அவங்கள வந்து எழுப்பி விட்டு அதுக்கப்புறம் நான் போய் வாசல் தெளித்து கோலம்லாம் போட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து காப்பி வந்து போட்டு நானும் ஹஸ்பண்ட் சேர்ந்து குடித்தோம். அதுக்கப்புறம் அவங்க வேலைக்கு வந்து கிளம்பிட்டாங்க. முத நாளே கிச்சனில் உள்ள எல்லா வேலையுமே வந்து முடிச்சதுனால கிச்சனில் வந்து ஒரு வேலையும் இல்லை. காஃபி குடிச்ச பாத்திரம் மட்டும் தான் இருந்துச்சு. சரி அதை அப்புறம் விளக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் வந்து நானே வந்து ரெஸ்ட் வந்து எடுத்துட்டேன். இப்போ கிச்சனை க்ளீன் பண்ணதுக்கப்புறம் கிச்சனுக்குள்ளே வரும்போது லைட்டை வந்து கொஞ்சம் நேரம் வந்து போட்டுவிட்டு ரசிக்கிறது நல்லா இருக்குது. அது இருட்டில் இருக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கு. அதை வந்து போட்டுவிட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறமே வந்து அப்படியே என்னுடைய வேலையை வந்து கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்படியே துணி கொஞ்சோண்டு இருந்துச்சு, அதை வந்து கையில் துவைக்கிற துணி இருந்துச்சு, அதை வந்து துவைச்சி போட்டு அப்படியே வந்து காலைல வந்து உப்புமா செஞ்சு சாப்பிட்டோம். அப்படியே வந்து ஒரு 11 மணி ஆகிருச்சு. 11 மணி ஆனதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து என்ன சாப்பாடு வேணும்னு கேட்டேன். ஏதாவது வேணாம், எனக்கு இப்போ சாப்பாடே வேணாம் அப்படின்ற மாதிரி சொன்னிச்சு. அப்போ என் ஃப்ரெண்டு சொன்னால், நான் வெஜிடபிள்ஸ் அதை செஞ்சு தரேன் அப்படின்னு சொன்னால் அதை வந்து செஞ்சு கொண்டு வந்து கொடுத்துட்டு போனா. அப்படியே வந்து நாங்கள் என்ன பண்ணோம், அப்படி தர்பூசணி ஜூஸ் வந்து போட்டு குடிச்சிட்டு நானும் போய் குளிச்சுட்டு வந்துட்டு பிள்ளைங்களை வந்து கிளப்பியாச்சு. அப்படியே வந்து சரி பொங்கல் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கற்கண்டு பொங்கல் தான் வந்து வச்சுருந்தேன். அது எப்படி செய்யறேன்னு அப்படின்னு ஒரு சிம்பிளாக சொல்லிடுறேன், பார்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் கற்கண்டு, 3 டம்ளர் தண்ணி குக்கரில் செய்கிறதுக்குன்னா. அப்புறம் வந்து இதே வந்து 5 விசில் வச்சோம் அப்படின்னா அவ்வளோதான், பொங்கல் வந்து ரெடி ஆயிரும். இதுக்குள்ள வந்து தாளிக்கிறதுக்கு வந்து நெய் ஊற்றி முந்திரி பருப்பு எல்லாம் வந்து போட்டு தாளிச்சா அவ்வளோதான், கற்கண்டு பொங்கல் ரெடி. எங்கள் வீட்டில் வந்து இந்த பழம் வச்சு கண்ணாடியெல்லாம் வச்சு செய்வாங்களே சித்திரக்கனி பார்க்குறது, அதெல்லாம் எங்கள் இதில் பழக்கம் கிடையாது. நாங்கள் வந்து எப்போதும் போல் சிம்பிளாக எழுந்திரிச்சு நான் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டதே போதும் அப்படின்ற மாதிரி போயிடும். எனக்கு என்னமோ பாப்பா வந்து ட்ரெடிஷ்னலாக வந்து ரெடி ஆகணும் அப்படின்னு தோணிருக்க போல இருக்குது. பட்டு பாவாடை ட்ரெஸ் போட்டு ஒச்சு முக்காய் எல்லாம் வந்து போட்டு சுற்றி சுற்றி காமிச்சிட்டே கிடந்துச்சு. அட போனி அங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டேன். நம்ம ஆசையாக வந்து என்னைக்காவது எடுத்து கொடுத்தது போடு அப்படின்னு சொன்னோம்னா அன்றைக்கி வந்து போட மாட்டாங்களாம். அவங்களுக்கு தோன்ற அன்றைக்கி வந்து போட்டுக்கிட்டு சுற்றி சுற்றி நல்லா இருக்கா, இது நல்லா இருக்கா, அது நல்லா இருக்கா அப்படின்னு காமிச்சிக்கிட்டே கிடந்துச்சு. அட போமா நீ அங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அவன் ஃபுல்லாக வந்து பட்டு பாவாடை ட்ரெஸ் தான் வந்து போட்டிருந்துச்சு. ஒரு 5:30 மணி போல் நானும் என் ஃப்ரெண்டு வந்து கிளம்பிட்டோம். நான் வந்து சேலை கட்டிட்டேன் சாயந்தரமாக. சரி கோயிலுக்கு போகிறதுனால அப்படியே போய் கோயிலுக்கு போகிற முன்னாடி வந்து பக்கத்தில் வந்து பூக்கடை இருந்துச்சு. அங்கே போய் பூ வந்து வாங்கிட்டு வந்துட்டு அப்படியே வந்து பிள்ளையார் கோயிலில் வந்து சாமியை வந்து கும்பிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து கிளம்பி வந்துட்டோம். அது பூ கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணிட்டு பேசாமல் இருந்துட்டேன். கடைசியில் பார்த்தா பூ வந்து கொண்டே வரல. அதனால வந்து ரொம்ப பூ தட்டுப்பாடாகி போச்சு. சரி நம்ம சாயந்தரமாக கோயிலுக்கு போகும்போது வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு வழியாக அன்றைக்கி வந்து பூ வந்து வாங்கியாச்சு. வாங்கி கோயிலில் வந்து பூ வந்து வச்சுட்டு விளக்கேற்றி சூடெல்லாம் வந்து காமிச்சு சாமியை வந்து நல்லபடியாக கும்பிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வரும்போது 7 மணி ஆயிடுச்சு. 7 மணிக்கு வந்ததுக்கப்புறம் தான் பூஜை வேலையை ஆரம்பிச்சிருந்தேன். இந்த ரோஜா செடி வந்து ஹஸ்பண்ட் தான் வந்து கொடுத்தாங்க. நான் வந்து ஒன்று வாங்கி வந்து வச்சிருந்தேன், அது வளரவே இல்லை. அதனால இது வாங்கி வந்து கொடுத்தாங்க. இதில் வந்து நல்லா வந்து மொட்டு வந்து வைக்கிது. இனிமேல் தான் அதை வந்து ஊனி வைக்கணும். அப்படியே வாசலில் வந்து எலுமிச்சை பழத்தை வந்து ஒரு சைடு வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுட்டு அப்படியே வந்து வந்துட்டேன். எல்லாம் வாசலில் வந்து வெள்ளி செவ்வாய்க்கு வாசல் ரெண்டு சைடுமே 2 விளக்கு வைப்பேன். இப்போல்லாம் வந்து வைக்கிறது இல்லை. ஏன் அப்படின்னா எங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு வந்து விளக்கு வச்சாதான் தோணும் போல இருக்குது. இல்லை போக வீட்டுக்குள்ளே வர்ற, வெளில போக வீட்டுக்குள்ளே வரேன்னு இருப்பாங்க. அதை வந்து பாதுகாக்க முடியலை. அதனால இப்போ நான் வைக்கிறது நானே நிப்பாட்டிட்டேன். வீட்டுக்குள்ளே வச்சு விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே மட்டும் திருப்தியாக வந்து விளக்கு ஏற்றி சாமி வந்து கும்பிட்டாச்சு. இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி டே எனக்கு இப்படி தான் போணுச்சு. இன்னொரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.